வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா கிராஃப்ட் ஒர்க் பண்ண போகிறோங்க. இப்போ எல்லாரும் ஃபோன் பார்த்துனே இருக்கிறதுனால அது தடுக்கலாம், அதனால தான் இப்போ கிராஃப்ட் ஒர்க்ஸ் பண்ண போகிறோங்க. அது எப்படி பண்ணுறது, இப்போ லைவ் போட போகிறோங்க. 5 o'clockலேருந்து 6 o'clock வரைக்கும் இன்னைக்கு போட்டு முடிச்சிட்டோங்க. நாளைக்கு என்ன கொண்டு வரணும், நாளைக்கு இது செய்யறதுக்கு, கிராஃப்ட் ஒர்க் செய்யறதுக்கு.
மெதுவாக பேசு, ரொம்ப வேகமாக பேசுகிற.
அடுத்தது இப்போ வந்து என்னென்ன வேணும்னு சொல்கிறேன் பாருங்க.
டெய்லி லைவ் கிளாஸ் வந்துட்டு என்ன டைமிங் போடுவீங்க?
5 o'clockலேருந்து 6 o'clock வரைக்கும் 1 hour டெய்லியும்.
ம், சரி சாமி. அந்த மாதிரி லைவ் கிளாஸில் என்ன சொல்லி தர போகிறீங்க?
டெய்லியும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரென்ஸான கிராஃப்ட் ஒர்க்ஸ்.
ம்.
அடுத்தது வந்து இங்கிலீஷ் பேசுறது.
ம்.
அடுத்தது வந்து பேசினே இருக்கும்போது இப்போ வந்து இந்த பால்ஸு, சின்ன பாலு, கொஞ்சம் மீடியம், கொஞ்சம் பெரிய பாலு, இதோட கொஞ்சம் பெரிய பாலுன்றத small ball, medium ball,
spoken இங்கிலீஷா?
big ball, அந்த மாதிரி தமிழில் சொல்லிட்டு அடுத்தது இங்கிலீஷில் சொல்கிறது, அந்த மாதிரி பேசினே இருப்போங்க.
ம்.
அடுத்தது வந்து இப்போ வந்து இந்த மாதிரி
ம். இப்போ எதுக்காக நீங்கள் லைவ் கிளாஸ் போட போகிறீங்க? Free live class.
இப்போ வந்து இப்போ மெயின் ரீசன் வந்து எல்லாம் 1 hour 2 hours phone பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த 1 hour 2 hours நம்மளத பார்த்து நம்மளதுன்ட்டு இல்லை, இது பார்த்து கற்றுக்கிட்டுமே, ஃபோன் பார்க்கறது விட்டுட்டுமே,
குழந்தைங்களுக்கு குழந்தைங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமே.
யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமே, அந்த ஃபோன் பார்க்கறனாலும் இதை பார்த்து செய்யட்டுமே.
ம். இது செய்யறது மூலமாக என்ன பிரயோஜனம், என்ன யூஸு?
இது வந்து மேரேஜில், பர்த்டே பார்ட்டியில், கிறிஸ்மஸ்க்கு, இப்போ மெயினாக கிறிஸ்மஸ்க்கு அழகாக இருக்கும் பாருங்க.
ம். என்ன பண்ணியிருக்கீங்க நீங்கள் இப்போ?
என்ன எவ்வளோ ஒரு அழகாக இருக்கு பாருங்க. எடுத்து காமிங்கப்பா. பாருங்க,
அடுத்து இது
இங்க பாருங்க, அது கொடுங்கப்பா கொஞ்சம். இந்த மாதிரி கட்டி பாருங்க, எவ்வளோ ஒரு அழகாகுது
டெக்கரேஷன் பால்ஸா?
டெக்கரேஷன் பால்ஸ். இதை வந்து கட்டினா இப்போ வீட்டு முன்னாடியோ இல்லை இந்த கதவுக்கு முன்னாடி எங்கேயாச்சும் கிறிஸ்மஸ் இப்போ மரத்துலலாம் இந்த மாதிரி தொங்க போடுவாங்கல்ல, இந்த மாதிரி
ம். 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 Party decoration items.
Party decoration items டெய்லியும் ஒரு ஒரு விதமான கிராஃப்ட் ஒர்க்ஸு.
என்னென்ன things அது நான் சொல்கிறேன் சரியா? ஜியோ நீங்கள் சொல்லுங்கன்னு
அடுத்தது வந்து இது
இருங்க இருங்க, என்னென்ன இதை செய்யறதுக்கு இது வந்து நம்ம எப்போ party decoration items, birthday party, அதுக்கப்புறம் marriage, wedding function, wedding anniversary, அப்புறம் விநாயகர் சதுர்த்தி பண்டிகை அப்போ டெக்கரேஷன் பண்ணுவோம்ல, விநாயகர் ஃபெஸ்டிவல், விநாயகர் சதுர்த்தி அப்போ, அப்புறம் லக்ஷ்மி விரதம் பண்ணுவாங்க, அப்புறம் டெம்பிள்ஸில் என்ன நம்ம பார்ட்டி ஃபங்க்ஷன் டெக்கரேஷன் ஐட்டம்ஸாக தேவைன்னாலும் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
பொங்கல்.
அதாவது நிறைய கலர்ஸில் வந்து செய்ய போகிறீங்களா?
ஆமா, நிறைய கலர்ஸ்.
இது எப்படி செய்யறதுன்னு கற்று தர போகிறீங்க.
நாம இப்ப ப்ளூ கலர் மட்டும் செய்ய போறோம்னா இந்த ப்ளூ கலர் மட்டும் வச்சிருக்கலாம். பாருங்க, நாங்க எல்லா கலரான இதுவும் வச்சிருக்கோங்க.
ம். இதுக்கு என்னென்ன பொருளெல்லாம் தேவைப்படுதுன்னு முதல்ல சொல்லுங்க. ஜீவா, நீங்க சொல்லுங்க, இதை செய்யறதுக்கு என்னென்ன பொருளெல்லாம் தேவைப்படும்னு சொல்லிட்டு சொல்றீங்களா?
இருங்க, எடுத்து தந்துடுறேன், நீங்க பொறுமையா சொல்லிக்கோங்க.
கலர் கலர் நூலுங்க தேவை.
Colour threads, colourful threads.
நூல்கள் colour
ம் ம்.
இது ஒன்று. அடுத்த கம்மு, ஜிகனா,
இதை காட்டுங்க என்னென்ன. இருங்க, பொறுமையா காட்டுங்க என்ன தேவைப்படும்.
ஜிகினா,
இருங்க இருங்க, இதுக்கு ஃபோனுக்கு நேராக கேமராக்கு நேராக காட்டுங்க. இந்த மாதிரி ஃபெவிகால்.
கம்மு,
ம்.
கலர் கலர் நூலுங்க,
ம்.
த்ரெட்ஸ்
ஜீனா.
ஆ. ம்.
அடுத்தது
ம். இங்க காட்டுங்க.
இது
ஆ, பீட்ஸு, கலர்ஃபுல் பீட்ஸு.
பீட்ஸ்.
அதுக்கு மேட்ச் ஆன மாதிரி எடுக்கணும் பாருங்க,
அதான்
ம்.
மேட்ச் ஆன மாதிரி.
அப்பதான் அழகா இருக்கும்.
ம்.
இப்போ நாங்கள் பாரு, நாங்கள் செஞ்சுக்கிறீங்கல்ல இந்த மாதிரி.
ம். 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 ம்.
அடுத்தது இது ஜீனா ப்ளூ கலரு, இது 10 rupees. இல்லைன்னா இந்த ஜீனாஸு. அடுத்தது வந்து இந்த மாதிரி ஒரு பேப்பர், A4 sheet வேணாம். A4 ஷீட்னா உங்களுக்கு வசதியாக இருக்காது, ஏன்னா சின்ன பசங்க செய்ய போகிறதுனால இந்த மாதிரி பெருசாக, இல்லைன்னா நியூஸ் பேப்பரு இல்லைன்னா பெருசாக இந்த மாதிரி சின்ன பசங்க கட்டுறதுக்கு கொஞ்சம் எல்லாம் ஜிகினா எல்லாம் பறிப்பாங்க, கையிலெல்லாம் ஒட்டிக்கும், அதனால பெருசாக தாங்க. அடுத்தது வந்து இந்த சிசர், இதுதான் மெயினு. இந்த சிசர், இந்த மாதிரி சிசர் வாங்கித்தாங்க சின்ன பசங்களுக்கு. இல்லை நான் இதே வெட்டிக்கிறேன், பெரிய பசங்களாக இருந்தால் இதே வெட்டிக்கிறேன் அன்றவங்களுக்கு இது வாங்கித்தாங்க. ஏன்னா இது ரொம்ப ஷார்ப்பாகுது, இது வெட்டிடும். இது சிசர். அடுத்தது இது வந்து
அதுக்குன்ட்டு ஜீனாலாம் கையில் பூசினாலாம் சேர்க்கக்கூடாது, சரியா?
ஆ.
கிருத்திக், எங்கள் வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
அடுத்து வந்து முடிஞ்சிச்சு. அடுத்து அண்ணா சொல்லுவான்.
ம் ம்
உங்க அண்ணா.
ஏடா இந்த மாதிரி ஜோக் பண்றடி.
ஆ
அடுத்தது வந்து டெய்லி இப்போ உங்க வீட்டில் யாராச்சும் இந்த மாதிரி சேர்த்து இன்ட்ரெஸ்டாக இருந்தாங்கன்னா டெய்லி லைவ் கிளாஸ் வந்து ஃப்ரீ தான், சேர்த்து விடுங்க, அவங்க உக்காந்து பார்க்கட்டும். அடுத்தது வந்து டெய்லியும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்ஸாக செய்வாங்க.
ம்
நாளைக்கோட கிளாஸ்ல என்னம்மா செய்ய போகலாம் சொல்லிடலாம்.
இதே செய்யலாம்.
இது எப்படி செய்யறதுன்னு சொல்லிடலாமா?
இது எப்படி செய்யறதுன்னு சொல்லி நாளைக்கு பசங்களுக்கு செஞ்சு காட்டுங்க, வர்றவங்க வரட்டும்.
இப்ப சொல்லிடலாமா?
இப்போ வந்து இதை செய்கிறது என்னென்ன தேவைன்ட்டு சொல்லிட்டீங்க, எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறீங்களா இப்போவே?
ஆமா.
சரி சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் என்னென்ன கலரு பால்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கீங்க, கிளிட்டரிங் பால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து காட்டுங்க. ஜீவா, அங்கே வந்து ஹாலில் இருக்குல்ல, என்னென்ன கலர் பால்ஸ் எல்லாம் ஆல்ரெடி நீங்கள் செஞ்சு வச்சுருக்கீங்க, அதை எடுத்துகிட்டு வாங்க, காட்டலாம் மக்களுக்கு.
தம்பி எல்லாம் கீழே கொட்டாதப்பா. கூடையில ஒண்ணு இருக்குது, பேக்ல ஒண்ணு இருக்குது, கீழே போடாம எடுத்துன்னு வாங்கப்பா.
Light torch torch
light போட்டுக்கோங்க போய்.
டார்ச்.
இப்ப வந்து ப்ளூ கலரு செஞ்சிருக்குங்க. இது எப்படி செய்யறதுன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி எடுத்துன்னு இந்த நூலெல்லாம் போடக்கூடாது. கலர் பால்ஸ் இல்லைன்னா ஒயிட் கலர் பிளெயின் பால்ஸ் எல்லாம் எடுத்து வந்துருங்கப்பா. இங்க பாருங்க red colour plastic balls.
Plastic balls, plastic balls.
இங்க பாருங்க ரெட் கலர் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
ம் ஆமாம்,
இந்த மாதிரிலாம் செஞ்சு செஞ்சு வச்சுன்னு இல்லை உங்க வீட்லயே போட்டுக்கலாம். செஞ்சு தர சொல்லுங்க.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவா. ஒரு கையில ஃபோன், ஒரு கையில இது, எனக்கு செய்ய முடியல.
நாங்க எந்தெந்த கலர் பால்ஸ் எல்லாம் விளையாடாதப்பா, உடஞ்சிடும். நாங்க எந்தெந்த கலர் பால்ஸ் எல்லாம்
பேசு பேசு,
செஞ்சுக்கிறோங்கன்ட்டு இப்ப காமிக்க போறோங்க பாருங்க. காமிப்பா. கிரீன் கலர் எது?
கிரீன் கலர் இது,
போதும்.
எடுத்து காட்டுப்பா.
இது இது
ம் very good.
அந்த மாதிரி medium Size small size செஞ்சிருக்குங்க. அது வந்து உள்ள இருக்கு. இப்ப மேல வந்து சில்வர் கலர். சில்வர் கலர் எது காமிப்பா?
சில்வரா? இது பாருங்க.
சில்வர் கலர் கரெக்ட். இதுலயும் மீடியம் ஸ்மால் எல்லாத்துலயும் மீடியம் ஸ்மால் இருக்கு, பிக்கும் இருக்கு. கோல்டன் கலர் எது காமிப்பா? நல்லா சுத்தி சுத்தி காமி.
ம்
குண்டூசி வந்து எது போட்டுக்கிறாங்கன்னா நூல் சுத்தி மாட்டி விடுறதுக்கு.
நாளைக்கு செய்யும்போது காட்டுறோன்னு சொல்லு.
நாளைக்கு செய்யும்போது காட்டுறேங்க.
ம்
சுருட்டாத ஜிங்கன்னா எல்லாம் உழும்.
அப்புறம்
அடுத்தது வந்து பர்பிள் கலர் காமிப்பா.
பர்பிளா?
இதுலயும் பிக்கு ஸ்மாலும் இருக்கு. இது வந்து உள்ளே இருக்கு, அதனால தான் ரெட் கலர் காமிப்பா.
பாருங்க, டப்பாவை எடுத்து காமிக்கிறேன்.
இந்த மாதிரியெல்லாம் நாங்கள் சாட்டர்டே சண்டேல லீவ் கிடச்சப்பெல்லாம் செஞ்சு வச்சுன்னு இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. இப்போ இது அடுத்தது வந்து த்ரெட் பால்ஸ். இந்த கையில் பிடிச்சிக்கோ, இப்படி புடி, இப்படி புடி, இப்படி புடி.
இந்த மாதிரி எப்படி செய்யறதான்னு நாளைக்கு காட்டுறேங்க.
இப்போ சொல்கிறேங்க. இங்கே பாருங்க எவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க.
இந்த மாதிரி இப்போ சொல்றீங்க. இந்த மாதிரி
அப்படியே தேங்காய் மாதிரி இருக்கு பாருங்க. எல்லோ கலர், கிரீன் கலர். இது மேலே நூல் கட்டி இப்படி போகிற மாதிரி
அது ஒன்று ஹேங் பண்ணுங்க, காட்டுங்க.
அந்தந்த கலர் பால்ஸ் இங்க பாருங்க.
பாருங்க.
இப்போ இங்கே அடுத்தது வந்து இந்த மாதிரி த்ரெட் இங்க பாருங்க. இந்த மாதிரி இது வச்சு தான் செஞ்சீங்க. இப்போ இங்க பாருங்க, எல்லோ, ரெட், கிரீன், இந்த மாதிரி த்ரெட்ஸ் இன்னும் 2 பேக்கெட்ஸ் அங்கே இருக்குது. வாங்கி வாங்கி செஞ்சுக்கோங்க சாட்டர்டே சண்டேல. அடுத்தது வந்து என்னப்பா, அடுத்தது இந்த மாதிரிலாம் பால் செஞ்சின்னு இங்கே பாருங்க. இது இந்த பேக்குள்ளே வச்சுன்னு அடுத்து இந்த மாதிரி பால் செஞ்சுன்னு எப்படி செய்யறதுன்னு காமிக்கிறவங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த பால்ஸ் எல்லாம், இந்த பால்ஸ், இந்த த்ரெட் பால்ஸ் இல்லை, இந்த ஜிக்னா பால்ஸ் எல்லாம் எப்படி செஞ்சுங்கன்னு சொல்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து பிளாஸ்டிக் பால்ஸு இல்லைன்னா கலர் பால்ஸ் வாங்கின்னு குண்டூசி குத்திட்டு ஃபுல்லாக கம்மி இந்த மாதிரி இங்கே தான் குண்டூசி
எப்படி காட்டணும்னு நான் வீடியோ ஆட் பண்ணுறேன். இதில் இருக்குது ஆல்ரெடி பண்ணி வச்சிருக்கிறது.
இப்படி பிடிச்சின்னு மொத்தமாக கம் அப்ளை பண்ணிட்டு கையால் தொடச்சிட்டு அடுத்தது வந்து அது மேலே ஜிக்னா பேப்பர், இந்த பேப்பர் மேலே இப்படி வச்சுன்னு இப்படி ஜிகினா கொட்டுறது. இல்லைன்னா இந்த மாதிரி இல்லைன்னா ப்ளூ கலர் இல்லை, இந்த மாதிரி நாங்கள் ஒரு ஒரு நாளும் ஒன்று ஒன்று செய்வோம். அடுத்தது வந்து இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு வச்சுட்டு காய வைக்கணும். ஒரு இடத்துல ஜிக்னா கொட்டிட்டு அது மேலே வைக்கணும், இல்லைன்னா பேப்பர் கொட்டிக்கும். அடுத்தது வந்து எடுக்க முடியாது பாருங்க. அந்த மாதிரி தான் மிஸ்டேக் ஆயிடுச்சு. அது திருப்பியும் செஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு காய வைக்கணும். ஒரு எத்தனை ஹவர்ஸ்மா காய வச்சுங்க போன வாட்டி
ஒரு 5-6 ஹவர்ஸ் காயணும். அப்போ தான் வந்து லைஃப் நல்லா வரும்.
காயணும். அடுத்தது வந்து இந்த த்ரெட் பால்ஸ் விளாடாதுப்பா பிஞ்சிடும். இந்த த்ரெட் பால்ஸ் எப்படி செய்யறதுன்னா, ஃபர்ஸ்ட் வந்து மேலே ஏதோ ஒரு இடத்துல மேலே வச்சுன்னு கம்மு போட்டு நல்லா சுற்றணும். இப்படி கீழே மேலே பிடிச்சி நல்லா இந்த பக்கம் சுற்றிட்டு நல்லா ஃபுல்லாக கவர் ஆனதுக்கப்புறம் மேலே நூல் கொஞ்சம் விட்டுட்டு இப்படி மாட்டி விட்டா பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு.
இந்த ஸ்கை ப்ளூ பால்ஸ் ஹேங் பண்ணி காட்டுங்க.
ஸ்கை ப்ளூவா
இந்த கிளிட்டரிங் பால்ஸு, ஜிக்னா பால்ஸு.
இதா?
பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு.
Very beautiful.
அடுத்தது செஞ்சுட்டு இது வந்து எந்த colour வேணுமோ, sky blue big size ball
Sky blue big size ball hang பண்ணி காட்டுங்க. ம்.
நாங்கள் பிடிங்க. அடுத்தது வந்து இங்க பாருங்க, இது வந்து பிக் சைஸ் செய்ய போனால் இந்த மாதிரி ஒரு 3 இல்லை 2 ஆயிடுது. அதனால தான் நாங்கள் மீடியம் இல்லைன்னா ஸ்மால் செஞ்சுருக்குங்க. பிக்கு செய்ய போனால் இன்னும் பிக்கு செஞ்சு பார்க்கல, இனிமேல் செய்யணும். அடுத்தது வந்து இதெல்லாம் செஞ்சுட்டு நாளைக்கு எப்படி செய்ய போகிறோங்கன்ற வீடியோ போடுறோங்க. அடுத்தது என்னம்மா, நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் செய்யணுன்ட்டு ஆசையாக இருந்தால் ஃப்ரீ லைவ் கிளாஸில் 5 o'clock உக்கார வச்சிங்கன்னா 6 o'clock வரைக்கும் செய்யலாம். நாங்கள் இந்த இன்னைக்கு நாளைக்கு வீடியோ வந்து இன்றைக்கே சொல்லிடுவோங்க, இன்றைக்கி லைவ் கிளாஸ்லேயே சொல்லிடுவோங்க. இப்போ நாளைக்கு லைவ் கிளாஸில் வந்து அடுத்த நாள் இதுக்கு வந்து சொல்லிடுவோங்க. அடுத்தது நாளைக்கு வந்து இது செஞ்சு காமிக்கிறது தான் லைவ் கிளாஸ். இதெல்லாம் எடுத்துன்னு வந்துடுங்க. இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கலந்துக்கோங்க. பாருங்கள், ஈஸி தான். இதெல்லாம் செஞ்சு கஷ்டம்லாம் இல்லை, ஈஸி தான். அது என்னம்மா இது பேர்?
பீட்ஸு காட்டுங்க, இங்கே வச்சு காட்டுங்க.
பீட்ஸ். பீட்ஸ் வந்து அதுக்கேற்ற இது. இப்போ வந்து நாங்கள் பீட்ஸ் வாங்கி வச்சுன்னு இருக்குங்க. அப்பா பீட்ஸ் எடுத்துன்னு வந்துருப்போப்பா. பீட்ஸு இங்கே பாருங்க, இந்த மாதிரி பீட்ஸ் அதோட அதுக்கேற்ற மாதிரி கேட்டிங்கன்னா கடையில் கிடைக்கும்ப்பா. கையெடுத்துக்கோப்பா, பாத்திரப்பா. இந்த மாதிரி கடைக்கும். இங்கே பாருங்க எவ்வளோ ஒரு அழகாக இருக்கு. அப்படியே பிங்க்கு க்ரீனு எல்லாம் தெரியுது பாருங்க. அப்படியே அழகாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி அதுக்கேற்ற இது வாங்கிக்கோங்க. சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye guys.
பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
Thank you சொல்லு சாமி.
Thank you.
ஏ கை பத்திரம், கட்டரில் வச்சுட்டு விளையாடுறீங்க.
கீழே பார்த்து சொல்லக்கூடாது.
Thank you friends சொல்லுங்க.
Thank you friends.
Thank you friends.
அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஏன்னா உங்களுக்கு நேரம் கிடைக்கலன்னா இப்போ வேணாம், இப்போ இருட்டு. வேணா 5 மணி வரைக்கும் காலையில், நாளைக்கு காலையில் 5 மணி வரைக்கும் டைமுக்கு இருக்குங்க. அதுக்குள்ள டைம் ஆகிறதுக்குள்ளே வந்து வாங்கிக்கோங்க.
நாளைக்கு காலையில் இல்லை சாமி, நாளைக்கு சாயந்தரம்.
சாயந்தரம். காலையில் எங்கடா வாங்கிக்கிறது?
காலையில மத்தியானம் எப்போ வேணாலும் வாங்கிக்கோங்க.
காலையில் இல்லடா, சாயந்தரம் 5 மணில இருந்து 6 மணி வரைக்கும் சொல்லு.
சரி, ஓகே, பாய் பாய் சொல்லுங்க.
ஓகே, பாய் காய்ஸ்.
பாய் சொல்லிரு சாமி.
பாய்.